சட்டமன்றம் ஒன்று சேர்ந்தா வேளச்சேரியை வேற லெவல்ல கொண்டு போகலாம். இது ஒரு சாம்பிள் தான் மணிமாறன் காட்டுறது. இதோட ரொம்ப பெருசா காட்டலாம். எல்லாரும் சேர்ந்துன்னு வச்சுங்க. சென்னை 200 வார்டில் வேளச்சேரி அப்பவே 1996லயே தனியா ஓட்டு வாங்கி வேளச்சேரி தனி முத்திரை பதித்தது. அப்போ இன்னும் வேளச்சேரின்றது திமுக. யாரோட எம்ஜிஆர் சிஎம் இருக்கும் போது கூட வேளச்சேரி திமுக ஒரு எம்எல்ஏ வர முடியாது. தயவு செய்து என்னுடைய கோரிக்கை, சட்டமன்றத்திலையும் மாமன்றத்திலையும் நீங்க பேசுனீங்கன்னா கண்டிப்பா முதலமைச்சருக்கு தனி கவனம் வேளச்சேரி செலுத்துவார். ரொம்ப நன்றி வாய்ப்பு தந்தமைக்கு. என்னுடைய சார்பாகவும் அம்பேத்கர் மன்றத்தின் சார்பாகவும் மணிமாறன் அவர்களை பாராட்டுகிறேன்.
மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் திரு காரகபகம் கணபதி அண்ணன் அவர்களே, அண்ணன் பரிமேல அண்ணன் அழகன் அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இந்திய அரசியல் சட்டத்தை அமைத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வேளச்சேரியிலே நம்முடைய